வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
குழந்தை அருளிய குமரேசா பாகுகனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. வள்ளி கல்யாணம் கடைசியில தானே சொல்ல போறோம். வள்ளிய கொஞ்சறார், பாகு மாதிரி கனி மாதிரி இருக்குமா அவளுடைய மொழி. முருகான்னு கூட்டாலேயே பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பக்தி இல்லைன்னா இப்படி எல்லாம் பாட முடியாது. பக்தி தான் இப்படி பாட வைக்கும். பக்தி இல்லை மதுர கவியா இருக்க முடியுமா? பக்தி இல்லைன்னா அருட்கவி, அருள் பொங்கினாதான் அப்படி வரும் இந்த மாதிரி பாட்டுலாம். காது மொறு விழி காகமுற அருள் மாயன் அரிதிருமருகோனே. காகாசுரன் வந்து அபசாரம் பண்ண அவனுடைய ஒரு கண்ணை மட்டும் வாங்கிண்டு அனுகிரகம் பண்ணினாரே அந்த மாயனுடைய மருகோனே. காலனை அணுகாமலுனும், காலன் வந்து என்ன அணுகுவதற்கு முன்னாடி உன் காலில் என்ன கட்டினுடும். காலில் வழிபட அருள்வாயே. ஆதிகயனோடு தேவர் சுருவ களாளும் வகையுரை சிறை மீளா ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வலவரும் இளையோனேயே. சுகுத மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சாமி மலைங்கிற வார்த்தையை அவரே சொல்லிட்டார் பத்தேளா. சூரனுடலரவாரின் சுலரிட வேலை விடவ பெருமாளே. இதெல்லாம் ஒரு சந்தஸ், இசை சந்தஸ் நாட்டியம் அவர் ஆடுவார். ஏன்னா அவர் மயில்ல ஆடிண்டேதானே வருவார். இயல் இசை நாடகம் தமிழினுடைய முறை. இயல்னா பா, இசைனா அந்த பாவிலேயே சந்தஸ்லேயே ராகம். கூத்து அவர், கூத்தனுடையவே புள்ள அவர். அவ அவ அம்மாவும் குதிச்சுட்டே இருப்பா, அவ அப்பாவும் குதிச்சுட்டு இருப்பா. அவரும் குதிக்கிற குடும்பமே குதிக்கிற குடும்பம்னா இல்ல அப்பா அம்மா குழந்தை குட்டி எல்லாமே திவ்யநாமத்துக்கு வந்துடும். நான் சின்ன வயசுல இருந்தே திவ்யநாமத்துல குதிச்சு பழக்கம்னா குடும்பமே குதிக்கிற குடும்பம். திருத்தணிகைங்கிறது அஞ்சாவது படை வீடு.
நான் சின்ன வயசுல இருந்தே திவ்யநாமத்துல குதிச்சு பழக்கம்னா குடும்பமே குதிக்கிற குடும்பம். திருத்தணிகைங்கிறது அஞ்சாவது படை வீடு. நிலையாத சமுத்திரமான சமுசார துறைக்கணில் மூழ்கி நிஜமானதென பல பேசி அதனூடே நெடுநாடு முழை புலதாகி பெரியோர்களிடை கரவாகி நினைவால் நினடி தொழில் வேணி துதியாமல் தலையானவுடன் பிணியூறி பல நோயினலை பலவேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பையுனாடி அதுவேறே அருத்துணையோதி தவமீதில் பிழைத்திடவே நீன் அருள் தாராய். இப்படி சம்சாரத்துல உழன்று பித்து பிடிச்சு அங்கும் இங்கும் இது வேணும் அது வேணும்னு அலறி புண்ணிய பாபங்களை பண்ணி கொண்டு சுகமும் துக்கமா அனுபவிச்சுண்டு தடுமாறிண்டு சந்தில நிற்காம முருகா நல்ல வழி காட்டுப்பா, இப்படி தடுமாறி நிற்கிறோமே எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுப்பா, தவிக்காம வைராக்கியத்துல பேசின்னு வந்தார் இல்லையா? கலியாண சுபுத்திரனாக, கல்யாண பிள்ளையாகி. ஏனால் முருகன் ரொம்ப நாகரிகமானவன், சுந்தரம். கல்யாண சுபுத்திரனாக குரமாது தனக்கு வினோதம் கவினூறு புயத்திலுவாவி விளையாடி களிகூறு முனை துணை தேடி மடியேனை சுகப்படவேவை கடனாகும் இது கனவாகு முருகோனேயே. பலகாலு முனை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள் வேளே. பதியான திருந்தணிமேவு சிவலோகமென பரிவேறும் பவரோக வைத்தியநாத பெருமாளையே. ஆடிப்பாடி கழிச்சு கல்யாண பிள்ளை போல அலங்கிருதனாக வந்து குரமகளான வள்ளியை மணந்து கொண்ட உன்னுடைய பெருமைகளை பாடிக்கொண்டு உன் திருவடியில விழுந்திருக்கிற என்னை காப்பாற்றுவது உன் கடமை.
நானோ நாள் பலகாலும் உன்னை திருப்புகழ் பாடி ஏத்துகின்ற கோஷ்டியினுடைய கோடியில நின்று கொண்டு உன்னுடைய கோவில் படியில படியில் படியாய் கிடந்துங்கிறார் இல்லையா ஆழ்வார், உன்னுடைய படியில நின்று கொண்டு என்னுடைய ஜென்மா பாடிக்கொண்டே திருப்புகழ் பாடிக்கொண்டே போகும்படி அருள் வேளே, எனக்கு நீ அருள் பண்ண வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். ஆறாவது பழமுதிர் சோலை அப்படிங்கிறது ஆறு படை வீடு அவருக்கு. ஆறாவது பழமுதிர் சோலை. எல்லா திருப்புகழுமே நீங்கள் நிறைய கேட்டிருப்பீர்கள், இருந்தாலும் எனக்கு ஆசை முருகன் கோவில் இங்க இருக்கிறதுனால என் குரல் முருகன் காதுல விழும். உண்மையா முருகன் தான் உள்ளே இருந்து பாடுறான். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அலர்மேலாயி இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இந்த சொல்ல அமைப்பு வருத்தேடா, ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு அந்த சொல்லு வருது. இருநில மீதில் எளியனும் வாழ எளியனும் வாழ எத எனது முன் ஓடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. எவ்வளவு உயர்ந்த பதங்களை போடுறார் தெரியுமா? ஒருத்தருக்கும் தெரியாத பதங்கள். சமஸ்கிருதம் அப்படி படிச்சிருக்கார். இல்லாத போனா இந்த பதங்கள்லாம் போட முடியாது. பல பதங்கள் தானே வருது, குமியறது அவர். தமிழும் தமிழும் சமஸ்கிருதமும் தான் திருப்புகழ் பூரா. வடமொழிய விலக்கு வடமொழிய விலக்குங்கிறான்களே, இந்த வடமொழியை கொண்டு கொட்டி பாடிக்கிற களஞ்சியம் இது. அந்த பதங்களை போட்டாதான் முருகன் மணிநூப்புற மாதிரி ஓசை. குழைவுக்கு தமிழ், ஓசைக்கு சமஸ்கிருதம். இந்த குழஞ்சு குழஞ்சு வரணும், கல்லு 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 கல்லுன்னு ஓசை கொடுக்கணும். அவருக்கு ஆசை. அப்படி அந்த சிலம்பு, முருகனுடைய சிலம்பு மாதிரி ஓசை கொடுக்கணுமானால் சம்ஸ்கிருத பதம் போட்டாதான், உள்ள குழைவை கொடுக்கணுமானால் தமிழை போட்டினாதான். இப்படி ஒரு தமிழ் பாக்களை பாடும் பொழுது அந்த வரானால் மகபதி பலாரி, இந்திரனுக்கு பலாரின்னு ஒரு பெயர். சம்ஸ்கிருதம் நன்னா படிச்சவாளுக்கு தான் இப்படி ஒரு பேர் உண்டுன்னு தெரியும், சாமானிய பண்டிதாளுக்கு தெரியாது. அருணகிரிநாதருக்கு அது தானே வந்து உட்கார்றது அந்த பதம். பலாரின்னு ஒரு பெயர் இந்திரனுக்கு. மகபதியாகி மருவும் பலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே, வனமுறை வேடல் அருளிய பூஜை மகிழ்கதிர்காம முடையோனே.
அப்புறம் அவரே ஒரு ஓசை கொடுத்து பார்க்கிறார். ஜெககண சேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனே. ரொம்ப சின்னது இது, இது மாதிரி நிறைய கொடுப்பார் திருப்புகள்ல. ஜெககண சேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனே, திருமலிவான பழமுதிர் சோலை மலை மிகுமேவு பெருமாளேயே. ஆறு படை வீடுகள்ல திருவிளையாடல்கள் செய்து கொண்டு முருகன் சுப்பிரசன்னமாக இருக்கிறார் அப்படிங்கிறதோடு நிறுத்திக்கிறேன். நாளைக்கு சூரசம்ஹாரம் அப்படிங்கிற கதை.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.